கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் நகராட்சியாக இருக்கும்போது 2017 ஆம் ஆண்டு வெளியூரிலிருந்து பொறியாளராக பணிமாற்றம் பெற்று வந்தவர் பாலசுப்பிரமணியம். நாகர்கோயில் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்ந்த பின்பு மாநகர பொறியாளராக பணியாற்றி வந்தார். ஓய்வுக்குரிய வயதானதையொட்டி இவர் இன்று ஓய்வு பெற இருந்த நிலையில் திடீரென பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு பணிகளால் மாநகராட்சிக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக ஏற்கனவே தணிக்கைத்துறை அதிகாரிகள் இவருக்கு நோட்டீஸ் அளித்திருந்தனர். அதற்குரிய விளக்கம் அளிக்காமல் இருந்து வந்தார். பல்வேறு பணிகளால் பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி இழப்பு மாநகராட்சிக்கு ஏற்படுத்தியது தணிக்கைத்துறை இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பணி நிறைவு செய்யும் இவரிடம் இருந்து மாநகராட்சிக்கு இழப்பை ஈடு செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கை வலுத்து வந்தது. இந்நிலையில் அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.